வணக்கம். செல்வகுமாரின் தமிழ்நாட்டிற்கு மழை இடைவெளி எப்படி இருக்கும்? அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், பல்வேறு பொது பணிகள், பல்வேறு கட்டுமான பணிகள், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை கால்வாய் பணிகள் மற்றும் பல்வேறு பணிகளுக்கும் மழை இடைவெளி எப்படி இருக்கும் என்பதை அறிவோம். அதே போல வரக்கூடிய நிகழ்வு எங்கே மழை பொழிவை கொடுக்க போகிறது என்பதையும், இதுவரை மழை இல்லையே இடைவெளி என்று சொல்கிறீர்களே, அப்போ எங்களுக்கு மழை பெய்யாதா என்று கேட்பவர்களுக்கு அடுத்த அடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும் உறுதிப்படுத்தி அடுத்த நிகழ்வு எப்பொழுது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 25 சனிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மழை கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி மாவட்ட எல்லையோர திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மதுரை மாவட்ட வடக்கு பகுதி மேலூர் அதன் ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு வழியாக திருச்சி மாவட்டத்தோட அதாவது மதுரை மாவட்ட எல்லையிலையும் சிவகங்கை மாவட்டத்திலையும் சிவகங்கை மாவட்ட புதுக்கோட்டை மாவட்ட எல்லையிலையும் அப்படியே ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கு தெற்கேயும் சிவகங்கை ராமநாதபுரம் வடக்கு பகுதி வழியாக மழைப்பொழிவை கொடுத்தது. இந்த இடம் தான் மழை இன்னும் குறிப்பிடும்படியாக இருந்துச்சு. சென்னையில் நேற்றைக்கு காலையில் தூறல் இருந்தது, மேகமூட்டமாக இருந்தது. நேற்று காலையில் இருந்த தூறல் வளசரவாக்கத்தில் 11 மில்லிமீட்டராக இருந்துச்சு. நெற்குன்றம் 9 millimetre, Aminjikarai 8 millimetre, Kolathur 6 millimetre, Nungambakkam 5 millimetre, Vadapalani 5 millimetre, Ice House 5 millimetre, மேலும் மதுரவாயல் 5 மில்லிமீட்டர் என்று இப்படியே மழைப்பொழிவு குறைவான மழை. சரி, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் மதுரை மாவட்டத்திலையும் திருநெல்வேலி மாவட்ட கன்னியாகுமரி எல்லையிலையும் பெய்த மழைப்பொழிவையும் அதே போல சிவகங்கை ராமநாதபுரம் வடக்கு பகுதியிலையும் பெய்த மழைப்பொழிவு இருக்கிறது. கிடைக்கப்பட்ட தகவலின்படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் திற்பரப்புல 82 மில்லிமீட்டர் 8 சென்டிமீட்டர் பெய்திருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முள்ளங்கினா விளை 55 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக குருத்தங்கோடு 40 மில்லிமீட்டர், அடையாமடை 38 மில்லிமீட்டர், குழித்துறை 37 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு 37 மில்லிமீட்டர், அடுத்தபடி ஆனைக்கிடங்கு 36 மில்லிமீட்டர், கோழிப்போர் விளை 34 மில்லிமீட்டர், குளச்சல் 32 மில்லிமீட்டர், தக்கலை 28 மில்லிமீட்டர், ஆரல்வாய்மொழி 14 மில்லிமீட்டர். இது நேற்றைக்கு பெய்த மழை.
அப்புறம் சிவகங்கை, ராமநாதபுரம், தொண்டி சுற்றுவட்டார பகுதி மற்றும் அதன் ஒட்டியுள்ள புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, மதுரை வடக்கு பகுதி மழைப்பொழிவு கிடைக்கப்பட்டதும் அறிவிக்கிறேன். சரி, இப்போ நிகழ்வுக்கு போவோம். சரி, இப்போ நிகழ்வால் மழை எப்படி இருக்கும்? டெல்டாவிற்கு அறுவடைக்கு இடைவெளி கிடைக்குமா? இடைவெளி உண்டு. அதே நேரத்தில் வரக்கூடிய நிகழ்வு எந்த அளவிற்கு சென்னைக்கு நெருக்கமாக வருகிறது என்பதை புரிந்தறிந்து மழைப்பொழிவோட தீவிரத்தை உணர்ந்தறிந்து திட்டமிடணும். இப்பொழுதைய ஆய்வறிக்கையின்படி சென்னைக்கு சென்னையை ஒட்டி வெளி சுற்று, அதை வெளி சுற்று தொடாது, நிகழ்வுக்கு காற்று உள்ளே போக இருகாற்று இணைவு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், அதனை ஒட்டியுள்ள ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள் மற்றும் அப்படியே கொஞ்சம் திருவண்ணாமலை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி இங்கே மட்டும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் திருவள்ளூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி திருத்தணிக்கும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும், திருவண்ணாமலை உள்பகுதிக்கும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தின் புதுச்சேரிக்கும் கூட மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எப்போ? 26, இன்னைக்கு 25ஆம் தேதி மாலையில சற்று நேரம் மழைப்பொழிவை கொடுக்கும் சனிக்கிழமை. அப்ப டெல்டாவிற்கு உண்டா? இல்லைன்னு சொல்ல முடியாது. மேற்கிலிருந்து வரலாம் மேகம். அன்றைக்கு நேற்று முன்தினம் அப்படியே வந்தது, புதுக்கோட்டையில் பெய்துட்டு வந்து திருச்சியில் பெய்துட்டு வந்து டெல்டாவுக்குள் நுழையும் பொழுது ரெண்டா பிரிஞ்சு பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை வழியா அப்படியே வேதாரண்யம் பகுதிக்கு போய் தூறலை கொடுத்துச்சு தகட்டூர் போய். அப்படியே ரெண்டாக பிரிந்தது தஞ்சாவூர், அம்மாப்பேட்டை, சாலியமங்கலம், கும்பகோணம், அப்படியே நாச்சியார் கோயிலுக்கு வடக்கு புறமாக அப்படியே மயிலாடுதுறை மாவட்டம் மணலூர், மணல்மேடு மற்றும் அப்படியே முட்டம், சிதம்பரம், புவனகிரி வழியாக கடலூர் வரைக்குமே மழைப்பொழிவை கொடுச்சு நேற்று முடிஞ்சினா. நேற்றைக்கு இல்லை, இன்றைக்கும் இதேபோல் மேற்கிலிருந்து வரலாம், உறுதி இல்லை, கனமழை இல்லை. புரியுதுங்களா? ரைட். அப்போது எங்கே மழை பெய்யும் இன்னைக்கு? தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையில் கன்னியாகுமரியில் மழை இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தேனி மாவட்ட மேற்கு ஓரம், ஏன்னா மேற்கிலிருந்து காற்று வரும் என்பதனால. சரி, அடுத்து எங்கே மழை பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, இங்கெல்லாம் மழை இருக்கும். நான் சொல்றது உறுதியாக அந்த இடத்துல மழை இருக்குன்னு சொல்லலை. இந்த இடத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு, இந்த இடத்துக்கு பெய்யலாம், ஒதுக்கலாம். இது நிகழ்வோட நேரடி தாக்குதல் அல்ல. வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வங்கக்கடல் நோக்கி போகக்கூடிய மேற்கு காற்று தெற்கு காற்றோடு இணைந்து மரங்களால் குளிர்வித்தும் தெற்கு காற்று கிழக்கு காற்றால் எதிர்த்து குளிர்வித்தும் மாலை மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். நேற்றைக்கு மதுரை வடக்கிலிருந்து சிவகங்கை வழியாக தொண்டிக்கு போனது போல இன்றைக்கும் மதுரை வடக்கிலிருந்து புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்ட எல்லைப்பகுதி, புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்ட பகுதி வழியாக தொண்டி மற்றும் ராமநாதபுரம் பகுதிக்கு, தொண்டி உள்ளிட்ட ராமநாதபுரம் பகுதிக்கு போகலாம். ஏதேனும் ஒரு சில இடத்துல இருக்கலாம். அப்போ டெல்டாவிற்கு உண்டா? உறுதி இல்லை. வேற எங்க மழை வாய்ப்பு உண்டு? கர்நாடக எல்லையோரத்தில் இன்னொரு உண்டு, நீலகிரியில் உண்டு. கர்நாடக எல்லையோரம் எங்க? கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் மற்றும் ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கு. இரவு தான், மாலை இரவு தான், இப்போ இல்லை, ஒரு முறை மட்டும்தான். நான் சொல்வது எல்லாமே ஒரு முறை மட்டும்தான். ஒரு தடவை பெஞ்சிட்டுனா அதில் இருக்கக்கூடிய நீராவி தீர்ந்துடும். வெப்பத்தால் லேசாகி மேலே எழுந்துக்கூடிய நீராவியை தான் நீராக மாற்றுது. நீராவி தொடர் மேக உற்பத்தி ஏற்படுத்தாது. மேற்கேருந்து வரக்கூடிய நீராவியை குளிர்வித்து தீர்ந்து போச்சுன்னா நின்று போயிடும். புயலுக்கு வரக்கூடிய காற்றுனா தொடர்ந்து நீராவி அனுப்பிட்டே இருக்கும், மழைப்பொழிவை கொடுத்துட்டே இருக்கும். இது அப்படி அல்ல. வெப்பத்தால் லேசாகி மேலெடுத்து கிழக்கு நோக்கி போக இருக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய நீராவி மட்டும் குளிர்விக்கப்படுது. அப்போ அதனால கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் அப்படியே ஈரோடு, சேலம் மாவட்டத்தோட மேட்டூர், கொளத்தூர் பகுதி, அதை விட்டு பகுதியில் இருக்கலாம் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா உறுதியாக உண்டு மழை. இந்த இடத்துல உறுதியாக மழை உண்டு. கொஞ்சம் 1 மணி நேரம், அரை மணி நேரம், இல்லாட்டி 2 மணி நேரம் வரைக்கும் சில இடத்துல கூட பெய்யலாம். ஆனால் அரை மணி நேரம் வலுத்து பெய்து விட்டு பிறகு தூறலை நீடிக்கும். எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவிலிருந்து மழை வரும். தெலுங்கானாவிற்கு வடக்கிலிருந்தே, மகாராஷ்டிரா பகுதியிலிருந்து, நாக்பூர் பகுதியிலிருந்து தெலுங்கானா பெய்து, தெலுங்கானாவிலிருந்து அப்படியே விஜயவாடாவிற்கும் பெங்களூருக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக அப்படியே ஆந்திர மாநிலத்தோட தமிழ்நாடு எல்லையோரத்தில் நுழைந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சியோட விழுப்புரத்துக்கு வாய்ப்பு கூடுதல், விழுப்புரத்துலையும் கடலோர வாய்ப்பு விழுப்புரம் வாய்ப்பு கூடுதல், புதுச்சேரி இந்த பகுதி வரைக்கும். கடலூருக்கும் கடலூர் ஓட்டி என்டிக்கு இருக்கலாம், சிதம்பரத்துக்கு இருக்க வாய்ப்பில்லை. அடுத்தபடியா அப்படியே அது புதுச்சேரிக்கு வடக்கே மழை இருக்கும். இன்றைக்கு மாலையில், இரவில், முன்னிரவில் இருக்கும். சரி, நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு முறை மட்டும்தான். சென்னையில் பெய்தால் 2 மணி நேரம், 1 மணி நேரம் இருக்கும். டெல்டாவிற்கு பேர் அறிவிக்கல, உறுதி இல்லை இன்றைக்கு. அதே நேரத்தில் டெல்டாவின் பேர் அறிக்கையில் உறுதி இல்லைன்னு அசால்ட்டாக இருந்துடாதீங்க. உலர்த்தக்கூடிய நெல் விவசாயிகள் தார்ப்பா மேலே தான் காய போடணும். திடீர்னு மழை வந்தால் திடீர்னு தார்ப்பாயோட துர்க்கணும், அப்படியே மூடணும். இப்படித்தான் நீங்கள் இருக்கணும். மதியத்துக்கு மேலே தான் அந்த எச்சரிக்கை. மதியம் வரை கூட நல்லா நீங்கள் காய போடலாம். மதியத்துக்கு மேலே தான் இந்த எச்சரிக்கை. இது எச்சரிக்கை மட்டுமே, உறுதி இல்லை. ஓகே, அடுத்தது நாளை 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை பொறுத்த வரைக்கும் கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோரம் மட்டும்தான் மழை. கேரளாவில் பெய்யும், கர்நாடகாவின் தெற்கு பகுதியில் பெய்யும், கேரள எல்லையோரம் மட்டும் நாளைக்கு இருக்கும். ஆனால் வடகடலோரத்திற்கு வாய்ப்பு இருக்குது. நள்ளிரவுக்கு பிறகு 27ஆம் தேதி அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அந்த நிகழ்வு நெருங்குறதை பொறுத்திருக்கு. 26ஆம் தேதி நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலையே வடமேற்கு வெப்பக்காற்று நேற்றைக்கு இன்றைக்கு சாயந்தரம் எப்படி எதிர்பார்க்கிறோமோ அது போல கூட போகலாம். ஆகவே இந்த மழைப்பொழிவு மெல்ல நெருங்கி வந்து தீவிரமடையும். ரைட், இது டெல்டாவிற்கு உறுதியாக வலுத்த பலத்த மழைப்பொழிவு கொடுப்பதற்கு இதுவரைக்கும் அந்த நிகழ்வால் தெரியல. ஆகவே இதுவே உறுதி அறிக்கையில் நிகழ்வு 1080 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. 1000 கிலோமீட்டரில் மண்டலமாக மாறும். அதுக்கப்புறம் நெருங்கி சுமார் 500 350 கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி வந்து காற்றை ஈர்க்கும். இதனால் தரைக்காற்று எதுவும் உள்ளே போகாது. வடகடலோர மாவட்டங்களில் வட உள் பகுதிகளில் மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் 27ஆம் தேதி அதிகாலையிலிருந்து வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்கம். கேரளாவிலையும் கேரளா எல்லையோரம், கர்நாடகாவிலையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மழை இருக்கும். தமிழ்நாட்டின் தென் மாவட்ட உள்பகுதியில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். கணவாய் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை போல சாரல் வரும். இலங்கைக்கு மழை இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடகோடி மாவட்டங்களில் மழை இருக்குது. அது எந்த அளவிற்கு நெருங்கி வருகிறதோ அதை பொறுத்து வடகோடி மாவட்டத்தோட மழை லேசான மழையா, கனமழையா, மிக கனமழையா, அதி கனமழையா, அதீத கனமழை என்பதை உறுதிப்படுத்த முடியும். சரி சரி, திருவள்ளூருக்கு கனமழை இருக்குது அப்படின்னா அதுக்கு செக்கே கொஞ்சம் மிதமான மழை இருக்கும். சரி, திருவள்ளூருக்கு அதீத மழை பொழிவு இருக்குன்னா சென்னைக்கு மிக கனமழை பொழிவு இருக்கும். அதுக்கு தெற்கே கனமழை இருக்கும். அதுக்கு தெற்கே புதுச்சேரி வரைக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். அப்போ டெல்டாவிற்கு தூறல் சாரல் இருக்கும். புரியுதுங்களா? எப்படி திருவள்ளூருக்கு மழை வாய்ப்பு அமைகிறதோ அதை பொறுத்து தான் சென்னை மழை அமையும். அதை பொறுத்து எந்த அளவுக்கு நெருங்கி வருகிறதோ அதை பொறுத்து தான் மழை அமையும். புரியுதுங்களா? அப்போது இந்த நிகழ்வு விலகி போயிட்டுன்னு வச்சுங்களேன், டெல்டா விவசாயிகள் ஒரு 4ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இடைவெளி கிடைக்கும். 4ஆம் தேதி வரை இடைவெளி கிடைக்கும். விலகி போயிட்டுனா. நெருங்கி வந்தால் இடையில ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துட்டு அப்புறம் விலகி போயிடும். புரியுதுங்களா? அப்படி நெருங்கி வந்தால் 27, 28 2 நாள் மட்டும் ஒரு அச்சுறுத்தலையோ லேசான மழை மிதமான மழையை கொடுத்துட்டு விலகி ஆந்திரா போயிடும். அப்படி அச்சுறுத்தல் இருந்தால் 2 நாள் மழை இருக்கும். நேரடியாக வந்து பெய்வதற்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு நான் இல்லைன்னு சொல்லலை. அது ஏன் சொன்னால் அச்சப்படுத்தவும் நான் விரும்பலை உங்களை சொல்லி. அதுக்காக நீங்கள் விலகி போயிட்டு திடீர்னு உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்தா நீங்கள் வந்து வானிலை அறிக்கைக்குள்ள இருந்தால் தானே பார்க்க போகிறீங்க. அதான் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க. உங்களை எப்படி நான் தேடி பிடிப்பேன்? நான் வானிலை அறிக்கையை ஏதாவது ஒன்று சொல்லிட்டு மாற்றி சொல்வதற்கு வீடு தேடி போய் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். வீடு தேடி போய் சொல்லியிருக்கிறேன். வண்டியை திருப்பிட்டு போய் ஒருத்தர் சொல்லியிருக்கிறேன். ஓடி நடந்தோடி திருப்பி திருத்தத்தை சொல்லியிருக்கிறேன். அப்புறமா கால் பண்ண நம்பரை வச்சு தேடி கண்டுபிடிச்சி திருத்தத்தை சொல்லியிருக்கிறேன். அப்போ வானிலை மாறுதலை அவர்களுக்கு அறிவிப்பது என்னுடைய கடமை. இதுதான் உறுதி என்று எழுதி வைத்து விட முடியாது.
வானிலையோ காற்றை நாம் வேலி போட முடியாது. அதே போல வராத காற்றை கயிறு போட்டு இழுக்கவும் முடியாது. ஆகவே பறந்து விரிந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் காற்று என்பது நாம் எதுவும் நாம் கட்டுக்குள் வராது. இருந்தாலும் வாய்ப்பு இருக்கிறது கூடுதல் மழைக்கு, ஆனால் உறுதி இல்லை என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆந்திர பிரதேசம் கரை கடக்க செல்லும் பொழுது எந்த அளவிற்கு நெருங்கி வருகிறது என்பதை பார்க்க வேண்டும். அதை பொறுத்து தான் அமையும். ஆகவே நீங்கள் அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். ஒருவேளை இது லேசாக திருவள்ளூர் சென்னை மட்டும் தொட்டுவிட்டு அப்படியே கேரளா கடலோரம், கேரளா எல்லையோர, கர்நாடக எல்லையோர, மேற்கு மாவட்ட, தென் மாவட்ட மேற்கு பகுதியில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அப்படியே ஆந்திர பிரதேசம் போய் கரை கடந்து செயலிழந்து காற்று திரும்புவதற்கு மீண்டும் 5ஆம் தேதி ஆகிடும். அடுத்த நிகழ்வு 5ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கம். 5ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி ஒரு 10 நாட்களுக்கு அடுத்த நிகழ்வோட வலிமையான நிகழ்வு தமிழ்நாட்டை நெருங்கும் என்பதிலையும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும் என்பதையும், நிறைய மழை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மாறுதல் அறிந்து, கூர்ந்தறிந்து, கேட்டு தெளிந்து புரிந்து, நகர்த்தி கேட்காமல் முழுமையாக கேட்டு புரிந்து உணர்ந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் மாலை அறிக்கையுடன். நன்றி.